நம்ம இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் தரக்கூடிய ஒரு வெப்சைட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை நமக்கு இன்ஸ்டண்ட்டாக இவங்க வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நம்பிக்கையோடு இந்த ஜாபில் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இப்போ வித்ரோ ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். வித்ரோ ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாசட் பே பேயர் கேட்குறாங்க. ஸோ நான் பாசட் பே செலக்ட் பண்ணிக்கிறேன். பாசட் பேயில் பாருங்கள், பிட்காயின் லைட் காயின் கேட்குறாங்க. நான் வந்து லைட் காயினை செலக்ட் பண்ணிக்கிறேன். தென் வந்து என்னோட இமெயில் அட்ரஸை கொடுத்துட்டு நான் எந்த அமௌண்ட்லாம் கொடுத்தாச்சு. இப்போ சப்மிட்டை கிளிக் பண்ணிக்கலாம். சப்மிட் கிளிக் பண்ணது your payment successful, அதாவது நம்மளோட பேமெண்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு இவங்க சென்ட் பண்ணிட்டாங்க. என்னோட பாசட் பே வாலெட் பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக நமக்கு அவங்க வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. பே அவுட் ரிசீவ்டு டுடே பாருங்க, நான் ஜூம் பண்ணியே காமிக்கிறேன். அவங்களோட வெப்சைட் நேம்லேயே நமக்கு வந்து நார்மல் பேமெண்டாட்டு LTC வந்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
50,003 LTC Satoshi வந்து கிடச்சிருக்கு.
இப்போ நீங்கள் நம்பிக்கையாக வந்து இந்த வெப்சைட்டில் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது வரைக்கும் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க மஸ்ட்டு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புது வெப்சைட்ஸு இல்லை பேமெண்ட் ப்ரூஃப் ஏதாச்சும் இருந்துச்சு, அப்டேட் ஏதாவது இருந்தாலும் நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். மஸ்ட்டு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் இந்த வெப்சைட்டோட அஃபிஷியல் லிங்க் டெலிகிராம் சேனலில் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதும் டைரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இங்கே பாருங்கள், இவங்களே கொடுத்துருக்காங்க multi currency crypto earning platform, அதாவது நம்ம இதில் வந்து மல்டிபிள் கரன்சி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர்னு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி இதில் வந்து your email address, உங்களோட ஜிமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. தென் யூசர் நேம், உங்களுக்கான ஒரு யூனிக்கான யூசர் நேம் க்ரியேட் பண்ணிக்கோங்க. தென் பாஸ்வேர்டு வந்து கம்பல்சரி 8 கேரக்டர்ஸ் ப்ளஸ் ஒரு நம்பர் ப்ளஸ் ஒரு சிம்பிள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தென் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் ப்ரொவைட் பண்ணிக்கோங்க. தென் இவங்களோட ப்ரைவசி பாலிசியை கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் இந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட ஜிமெயிலுக்கு வந்து இவங்க வெரிஃபை பண்ணுறதுக்கான லிங்க் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. தென் ஆஃப்டர் தென் லாகின் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க. லாகின் பண்ணும்போது எப்போவுமே நீங்கள் இந்த வெரிஃபை you are ஹியூமனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் ஆகி, அதாவது க்ரீன் கலர் டிக் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ரிமெம்பர் மீ அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட வந்து ஐடியா வந்து நீங்கள் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லாகின் ஆகும். இந்த க்ரீன் கலர் டிக் வர்றதுக்கு முன்னாடி உங்களோட ஐடியா கொடுத்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா லாகின் ஆகாது.
பேஜ் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த 3 லைன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், டெய்லி போனஸ் கொடுத்துருக்காங்க. Offer walls, பேக்ஸெட், short links, BTC, daily challenges கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் நாம் வந்து டெய்லி போனஸை கிளிக் பண்ணிக்கலாம். டெய்லி போனஸ் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க.
இதில் ஒரு கேப்சா உங்களுக்கு வரும். இந்த கேப்சா க்ரீன் கலர் டிக் வரணும். க்ரீன் கலர் டிக் வந்ததுக்கப்புறமா நீங்கள் கிளைம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளைமை கிளிக் பண்ணி டெய்லி போனஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் டெய்லி போனஸ் டெய்லியும் இந்த வெப்சைட்டில் வந்து ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட போனஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நீங்கள் ஏர்ன் பண்ணுற உங்களோட ஏர்னிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வெப்சைட்டை வந்து டெய்லியும் லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏர்னிங் மெத்தட் பார்த்தலாம். இந்த 3 லைன்ஸை கிளிக் பண்ணி பேக் ஷர்ட்டுங்கிற அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா 20 கிளைம்ஸ் நம்ம பண்ணிக்கலாம். இதில் நமக்கு வந்து ஒரு கிளைமுக்கு 0.50 MUSD coin வந்து இவங்க கொடுக்குறாங்க. கலெக்ட் your ரிவார்டுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் எடுக்கிறப்போ தான் இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நீங்கள் இதுலேயுமே கீழே அதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. கலெக்ட் your ரிவார்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி க்ரீன் டிக் வந்ததும் கிளைம் ஆப்ஷனை கிளிக் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. இப்போது இதே மாதிரி இந்த 3 லைன்ஸை கிளிக் பண்ணி ஷார்ட் லிங்க்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷார்ட் லிங்க் பாருங்கள், 115 ஷார்ட் லிங்க் கொடுக்குறாங்க. டோட்டலாக 221.15 MUSD coins இவங்க நமக்கு கொடுக்குறாங்க. ஷார்ட் லிங்க் எடுக்கிறதுக்கு விசிட்டுங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி ஷார்ட் லிங்க் எடுத்துக்கலாம். ஷார்ட் லிங்க் பார்த்தீங்க, ஷார்ட் லிங்கில் வந்துட்டு 491 எனர்ஜி கொடுக்குறாங்க. இந்த எனர்ஜி உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் பேக் செட் எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஒரு எனர்ஜி இருந்தால் ஒரு பேக் செட் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பேக் செட் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு இந்த எனர்ஜி யூஸ் ஆகும். மறுபடியும் இதே மாதிரி 3 லைன்ஸை கிளிக் பண்ணி பிடிசி ஆடுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிசி அப்படின்னா பெய்டு டு கிளிக், ஓகேங்களா. இப்போ பிடிசியில் வந்து 6 ஆட்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 2.40 MUSD coins இவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுலேயுமே இந்த விசிட்டுங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி இவங்க கொடுத்துருக்கிற 15 செகண்ட்ஸ் நீங்கள் அந்த வெப்சைட்டில் வெயிட் பண்ணால் போதும். வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கேப்சா வரும். அந்த கேப்சாவை நீங்கள் கிளியர் பண்ணி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆட் வந்து ஓகே ஆயிடும். தென் இதே மாதிரி த்ரீ லைனை கிளிக் பண்ணி டெய்லி சேலஞ்சஸை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் டோட்டலாக பாருங்கள், நீங்கள் 100 டைம்ஸ் வந்து பேக் செட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 MUSD coins கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் 40 டைம் 40 எடுக்கலாம், 60 எடுக்கலாம், 80 எடுக்கலாம், 100 எடுக்கலாம். இதே மாதிரி ஷார்ட் லிங்க்லேயுமே கொடுத்துருக்காங்க. 20 ஷார்ட் லிங்கில் இருந்து நீங்கள் 80 ஷார்ட் லிங்க் வரை எடுத்தீங்கனாலும் இதே மாதிரி MUSD coins கொடுக்குறதா இவங்க வந்து போட்டிருக்காங்க. 5000 MUSD coins earn பண்ணீங்க அப்படின்னா 200 MUSD coins வந்து இவங்க உங்களுக்கு வந்து தர்றதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதே மாதிரி இங்கே பாருங்கள், 3 லைன்ஸை நாம் கிளிக் பண்ணிக்கலாம். 3 லைன்ஸை கிளிக் பண்ணி இதில் பாருங்கள், கான்டெஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கான்டெஸ்ட்டில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரெஃபரல் வந்து கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியாது, ஓகேங்களா? ரெஃபரல் மஸ்ட் ரீச், அதாவது நீங்கள் ஒரு ரெஃபரல் பண்ணாலே இந்த கான்டெஸ்ட்டில் வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து கண்டிப்பாக நம்மளால் ரெஃபர் பண்ண முடியாது. ஸோ இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், ஏர்னிங் கான்டெஸ்ட், அதாவது நீங்கள் எவ்வளோ காயின்ஸ் ஏர்ன் பண்ணுறீங்களோ, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்கொயர் எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, இவங்க உங்களுக்கு ரிவார்டை எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா 4000 MUSD coin இவங்க வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. தென் ஆக்டிவிட்டி, அதாவது டெய்லியுமே இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி ஃபர்ஸ்ட் இடத்துல நீங்கள் வந்தீங்க அப்படின்னா 4000 MUSD coin இவங்க வந்து உங்களுக்கு தர்றதா சொல்லியிருக்காங்க. இப்போ வித்ட்ரா பார்ட்டை பார்த்தலாம். இப்போ சம்பாதிச்ச பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த 3 லைன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. வித்ட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வித்ட்ரா பண்ணுறதுக்கு பாருங்கள், பேசட் பே அண்ட் பேயர் வழியாக நாம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் பேசட் பே சூஸ் பண்ணுங்கள். பேசட் பேக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே ஃபீஸ் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை நமக்கே சென்ட் பண்ணிடுவாங்க. பேசட் பேயும் ஃபோன்பே, பேடிஎம் மாதிரி ஒரு வாலெட் தான். பேசட் பே வாலெட் வந்து கிரிப்டோ ஹோல்டு பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வாலெட். பேசட் பே வாலெட் இல்லாதவங்க டெலிகிராமில் வந்து பேசட் பே வாலெட்டோட லிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட பேசட் பே வாலெட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பேசட் பே சூஸ் பண்ணிடுறேன். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் வந்து என்னோடய லைவ் விட்ரால் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் விட்ரா பண்ணிக்கோங்க. பேசட் பே சூஸ் பண்ணதும் பாருங்கள், நமக்கு பிட்காயின், லைட் காயின் கொடுத்துருக்காங்க. உங்களோட ஃபேவரேட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், பிட்காயினை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்டர் your பேசட் பே அக்கௌண்ட், அதாவது நீங்கள் பேசட் பேக்கு ஒரு ஜிமெயில் ஐடி கொடுத்து ஓப்பன் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அதே ஜிமெயில் ஐடி நீங்கள் இதில் என்டர் பண்ணிக்கலாம். தென் என்ட்ரு அமௌண்ட்டுன்னு கீழே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சப்மிட்டை கிளிக் பண்ணிக்கலாம். என்டர் அமௌண்ட்டில் இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இடத்துல, அதாவது கான்டெஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்தீங்க அப்படின்னா 4000 MUSD coin இவங்க நமக்கு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. இப்போ 4000 நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். 4000 செலக்ட் பண்ணதுங்க பாருங்கள், 3998 BTC Satoshi நமக்கு இவங்க கொடுக்குறாங்களாம். இதோட மதிப்பு கிட்டத்தட்ட 200 ருபீஸ்க்கு வரும். அந்த கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு நாளைக்கு 100 ருபீஸ்லேருந்து 1000 வரை கண்டிப்பாக ஏர்ன் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரொசீஜர் தென் நீங்கள் ஃபஸ்ட் லெவலில் ரீச் பண்ணதும்
இவங்க வந்து நமக்கு சர்வீஸும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இது எல்லாமே இதில் கொடுத்துருக்குற ஆப்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா 100லேருந்து 500 ருபீஸ் வரைக்கும் ஈஸியாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம். மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும், பணத்தை சம்பாதிக்க முடியும். பாய்.